திருமண மண்டபம் அருகே சித்தலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு சிவன் கோயிலில் அன்னாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். Dharmapuri பகுதியில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களிலும் ஐப்பசி மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு நேற்று அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி அந்தந்த பகுதிகளில் உள்ள சிவன் கோயில்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு மகா தீபாராதனையும் உபகார பூஜைகளும் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அன்னாபிஷேகம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. Dharmapuri அன்னசாகரம் சாலையில் உள்ள விஷாலாட்சி உடனாகிய அருள்மிகு siddhalingeshwara thirukovil நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புகழ்பெற்ற கோட்டை கல்யாண காமாட்சி உடனாகிய மல்லிகார்ஜுனேஸ்வரர் சுவாமி கோவிலில் அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு அன்னத்தால் அலங்கார சேவை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. நெசவாளர் நகர் மங்களாம்பிகை உடனாகிய மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு பல்வேறு வகையான பழங்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனை பொருட்களை கொண்டு வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் 30 கிலோ எடை கொண்ட அரிசியை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவை கொண்டு சுவாமிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோன்று கடைவீதி அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் உடனாகிய மருதவனீஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குமாரசாமிப்பேட்டை சிவகாமி சுந்தரி உடனாகிய ஆனந்த நடராஜர் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. அன்னத்தால் நடைபெற்ற அலங்காரத்தில் மற்றும் வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆத்துமேடு சர்வாங்க சுந்தரி அம்பாள் உடனாகிய நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னம் படைக்கப்பட்டு பல்வேறு வகையான பலகாரங்களை கொண்டு சுவாமிக்கு சிறப்பு அலங்கார சேவை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் Dharmapuri தீயணைப்பு வளாகத்தில் அமைந்துள்ள பிரகதாம்பாள் உடனாகிய அருளீஸ்வரர் கோவிலில் நேற்று நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் 100க்கும் மேற்பட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சவுளுப்பட்டி ஆதிலிங்கேஸ்வரர் கோவில் மற்றும் பாப்பாரப்பட்டி சோமேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களான தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் உட்பட பல்வேறு கோவில்களில் நேற்று அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றங்கரையில் உள்ள காவிரி அம்பாள் உடனாகிய சோமேஸ்வரர் கோவில் உள்ளிட்ட சிவன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஆஃப் பண்ணலாங்களா? எடுத்துட்டீங்களா?
ஆ பண்ணிடுங்க. ஏரியாவுக்கு புதுசாக.
என்றிட சிவகதிதான் தானே.
அப்படியே
அண்ணாமலையாருக்கு.
வரல தூக்கி மேல போடு.
அங்க பாருடா சாமி, டேய்.
அங்க நின்று உக்காஞ்சிக்கா கீழே. அங்க நின்று வாங்காத. இல்லையாம்மா, நீ கீழே உக்காஞ்சிக்க, அவங்க கிடக்குறாங்க. நீ உக்காரு. நீ தம்பி உக்காரு, கீழே கீழே உக்காரு.
உட்கார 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 உட்காரா. அங்க பாருடா டேய், சாமியை பாரு.
அவ்வளோதான், உக்காஞ்சிக்க சார். தெரியாதான் எடுப்பா. அப்படியே உக்காஞ்சிக்க. எப்படி எப்படி தமிழ்நாடு வாங்க. அடுத்தது அடுத்தது வாங்க.
தரிசனம் மட்டும்தான் சொல்லிடலாம்.
ரவி
வந்து அரை மணி நேரம் பார்த்துன்னு போயின்னு இருக்கட்டும் அவங்க.
ஏன்
நான் போய் உக்காந்துடுறேன் கம்முன்னு.
என்னப்பா கும்பாடே கும்பம் கீழே உக்காந்துக்கிட்டே அப்படியே உக்காந்தே புடி. கீழே உக்காந்துக்க. எல்லாமே எடுத்து கொடுத்துருமா, எல்லாமே எடுத்து கொடு. நீ ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொடுத்தனா ஆகாது.
தூரம் வைக்கலாம்னு நினைச்சேன்.
அரோகரா அரோகரா.
தீபா அப்படியே எடுத்தா அப்புறமேலா
அங்க பாரு டேய், சாமி கும்பிடு.
அலங்காரம் கலைச்சிட்டு அப்புறமா அபிஷேகம் இருக்கு.
போங்க, அந்த பக்கம் போயிருப்பா, அந்த பக்கம் போயிரு. அம்மா இதுல போகாதீங்க, தயவு செய்து சொல்றேன், அப்படி போங்க, அப்படி போங்க, இதுல வராதீங்க, இதுல வரக்கூடாது.
தரிசனம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தரா பொறுமையா வாங்க.
அப்படி வாங்க, இதை சுத்தக்கூடாது. அப்படி எடுத்துக்காண்டா, எடுத்துக்கூடாது. ஒரு மணி நேரம் கிடையாது, எடுத்துக்கலாம், அப்படியே அமைதியா இருந்தா லைனா வாங்க, லைனா வாங்க, இது பொறுமையா வாங்க. கேமரா இருக்கு. அப்படி எடுத்துக்கலாமா? போட்டாலும் அப்புறம் எடுத்துக்கலாம், போங்க, அப்படியே வாங்க. நான் போறேன் போறேன் போறேன், அதுதான் வரேன். நூறு தம்பி
அடுத்தவங்களுக்கு வழி விடுங்கம்மா. பிரசாதம் வாங்கணும்னா அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு. 8 மணி வரலும் நீடிக்கும். 8 மணிக்கு மேல அன்னம் கடையப்பட்டு கங்கையில கரைக்கப்பட்டு சிறப்பாக பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்படும். பக்தர்கள் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த அன்னப்பிரசாதம் வருடத்துக்கு ஒரு பக்தர்கள் திரளாக அமர்ந்திருந்து 8 மணி வரலும் அந்த நிகழ்ச்சியை பார்த்து எம்பெருமான் தரிசனம் பார்த்த பிறகு அன்னப்பிரசாதம் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு 108 சங்கபிஷேகம் நடைபெற உள்ளது. அந்த சங்கபிஷேகத்தில் தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அம்மா வந்து விநாயகர் சன்னிதானத்து பக்கத்தில் அம்மா பேர் எடுத்துக்கிறாங்க. 100 ரூபாய் கொடுத்து தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்கிறோம்.
கம்முனு டேய்.
இந்த அண்ணா நிகழ்ச்சி வந்து இரவு 8 மணி வரலும் நீடிக்கும். இந்த 8 மணி வரலும் கொடுப்பாரு.
8 மணிக்கு மேல அன்னம் களையப்பட்டு கங்கையில கரைக்கப்பட்டு சாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடக்கும். அதன் பிறகு சாமிக்கு தீபாராதனை முடிஞ்ச பிறகு பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். இதுல நமக்கு ஒரு பருக்கினாச்சி கிடைக்குதா பாருங்க. வருடத்துக்கு ஒரு முறை இன்னைக்கு ஐப்பசி மாசம் பௌர்ணமி கடைசி நாள்.
ஆ, இருக்கா இருக்கா.
கூட்டம் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.